Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப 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 நல்லா இருக்கோம் பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸில். ஸோ இன்னைக்கு தேர்ஸ்டே, ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் வந்து வீடியோ போட்டு. ஸோ அதெல்லாம் என்ன ரீசன்ஸ் அப்படிங்கிறத நான் வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் போஸ்ட் பண்ணியிருக்க வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். உங்கள் எல்லாருக்குமே வந்து தம்ப்நெயில் பார்த்தே தெரிஞ்சிருக்கும். எஸ், இன்றைக்கி நான் பேச போகிறது எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா பாபாவோட தீர்த்தம் பற்றி தான். இப்போ நான் கையில் வந்து ஒரு பாட்டில், ஒரு ஹாஃப் பாட்டில் வச்சுருக்கேன் இல்லைங்களா. இது வந்து ஷிரடியில் பாபாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ண தீர்த்தம். ஸோ அது வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. அது வந்து நீங்கள் நீங்களுமே ஷிரடி போனால் நீங்கள் போய் எங்கே வாங்கிக்கலாம், உங்களுக்கு எங்கே போனால் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி நான் ஒரு டுவெண்ட்டி டேஸ் பேக் வந்து நாங்கள் ஷிரடி போயிருந்தோம். ஷிரடி போகிறதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் பிளான் பண்ணிட்டு போயிருந்தோம். ஸோ இந்தந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம இந்த தடவை பண்ணணும் அப்படின்னு ஒன் டே ட்ரிப் தான். ஸோ அந்த ஒன் டே ட்ரிப்பில் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணிடணும்னு நாங்கள் பிளான் பண்ணிட்டு போயிருந்தோம். அதில் நான் மெயினாக வச்சுருந்தது வந்து பாபாவோட இந்த அபிஷேகம் தீர்த்தம் வாங்குறது தான். ஸோ இந்த அபிஷேகம் தீர்த்தம் வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் வந்து ஷிரடியில் வந்து காக்கடா ஆரத்தி நடக்கும். ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் அந்த டைமில் நடக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா பாபாவுக்கு வந்து ஸ்நானம் பண்ணுவாங்க, குளிக்க வைப்பாங்க. ஸோ அந்த குளிக்க வைக்கிறதுக்கு வந்து ஒரு வாளியில் வந்து சுடுதண்ணி வந்து கொண்டு வருவாங்க பாபாவுக்கு. அந்த சுடுதண்ணி வந்து எங்கிருந்து வருது அப்படிங்கிறது தான் நான் ஒரு ஸ்டோரியாக வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த சுடுதண்ணி வந்து யூஸ்வலி பாபாவுக்கு எங்கிருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல்ல இருந்து தான் வந்து வந்துட்டு இருக்கு. அது வந்து அவங்க அப்படியே அவங்களோட ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து தேர்ட் ஜென்ரேஷன் அதுவே வந்து வந்துருச்சு. அந்த தேர்ட் ஜென்ரேஷன் பீப்புள் தான் அதை இன்னும் கண்டினியூ பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பாபா இருந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண ஐயர் அப்படின்னு ஒரு தாத்தா, ராமகிருஷ்ண ஐயர் அண்ட் செல்லம்மாள் அப்படிங்கிற ஒரு தாத்தா பாட்டி வந்து மும்பையில் மாட்டுங்கா அப்படின்னு ஒரு ஏரியாவில் வந்து இருந்திருக்காங்க. அவங்க ஆக்சுவலி வந்து பாலக்காடு பாலக்காடுலேருந்து ஃபார் சம் ரீசன்ஸ் மும்பை போய் அவங்க வந்து செட்டில் ஆயிருந்திருக்காங்க. அவங்க அங்கே வந்து யாரை ப்ரே பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நித்யானந்தா அப்படின்னு ஒரு சுவாமியை தான் அவங்க ரொம்ப வந்து ப்ரே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த சமயத்தில் என்ன ஆயிருக்கு, அவங்க ஒரு தடவை போய் அந்த ஒரு சுவாமிஜி வந்து பார்க்க போகும்போது நீ ஷிரடிக்கு போ அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு அப்படின்னா என்னன்னே தெரியல, ஷிரடி எங்கே இருக்கு, ஷிரடியில் யார் இருக்கா, எப்படி போகணும், எதுவுமே அவங்களுக்கு அப்போ வந்து தெரியலையா. சரி ஓகே சுவாமி சொல்லிட்டாரு நம்ம ஷிரடி வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஷிரடி கிளம்பிட்டாங்களாம். ஸோ இப்போ இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஈஸியாக நம்ம போகிற மாதிரிலாம் அப்போ ட்ரெயினோ அதெல்லாம் எதுவும் கிடையாதனால இப்போ நம்மளுக்கு வந்து டேரெக்டாக ஷிரடிக்கே வந்து ட்ரெயின் இருக்கு. ஸோ அப்போல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கோப்பர்காவன் போய் இறங்கிட்டு அங்கிருந்து அவங்க அந்த கோதாவரி ரிவரை வந்து கிராஸ் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்குமா. ஸோ இந்த தாத்தா பாட்டி, அதாவது ராமகிருஷ்ண ஐயர் அண்ட் செல்லம்மாள் பாட்டி, இவங்க ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ ஓகே சுவாமிஜி சொல்லிட்டாரு நம்ம போகணும் அப்படிங்கறக்காக மும்பையிலிருந்து கிளம்பி கோப்பர்கான் வந்து ரீச் ஆகுறாங்க.
அங்கிருந்து ஒரு போட்ல வந்து கோதாவரி ரிவரை வந்து கிராஸ் பண்ணி ஷிரடிக்கு வந்து போய் சேர்றாங்க. அவங்களுக்கு ஷிரடியில வந்து லிட்ரலி யாரையுமே வந்து தெரியவே தெரியாதான். அவங்க போய் இப்படியே பாக்குறாங்க, இங்க நம்ம எங்க இருக்க போறோம், எதுக்காக வந்திருக்கோம், எதுவுமே தெரியாத சமயத்துல ஒருத்தர் வந்து அவங்கள கூப்பிட்டு இங்க இருந்துக்கோங்க, என்னோட இடத்துல இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஒரு மாட்டு கொட்டாய் மாதிரி ஒரு பிளேஸ் அங்க வந்து இருந்துக்கோங்க அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த தாத்தா பாட்டி அங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த சவுத் இந்தியன் ஃபுட் எல்லாமே, அதாவது இட்லி, தோசை, உப்புமா இதெல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஸ்மால் ஸ்கேலில் வந்து விற்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பாபா இருந்த சமயத்துலேயே அவங்க வந்து போயிட்டாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்களாம், சாவடிக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இவங்க அந்த இருந்த இடம் இருந்திருக்கு. டெய்லி போய் வந்து பாபாவை பார்க்கறது இந்த மாதிரி எல்லாமே இருந்துட்டு இருந்திருக்கு. ஸோ இப்போ பாபா என்ன பண்ணுவாராம், யூஸ்வலி டெய்லி காலம்பரை எந்திரிச்சோனுமே வந்து குளிக்க மாட்டாங்க. குளிக்கிறதுக்கு பதிலாக வந்து மூஞ்சில கை கால்லாம் வந்து கழுவிட்டு வாயெல்லாம் கொப்பளிச்சுட்டு அந்த தண்ணி வந்து இது பண்ணுவார். அந்த தண்ணியை யூஸ்வலி அங்கே வரவங்க எல்லாமே வாங்கி பிரசாதமாக வந்து சாப்பிடுவாங்களாம். எத்தனையோ நோய், தொழு நோய் இருக்கவங்க, எத்தனையோ தீர்க்கவே முடியாத நோய் இருக்கவங்க எல்லாமே வந்து பாபா அந்த மூஞ்சி கழுவி கை கால்லாம் இது பண்ணுற தண்ணியை வந்து எடுத்து சாப்பிட்டு அவங்களுக்கு வந்து நிறைய சரியா இருக்கும். ஸோ இன்னைக்குமே வந்து அதெல்லாம் உண்மை. அது எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோ போக போக வந்து சொல்கிறேன். ஸோ இப்படி எல்லாமே நடந்துட்டு இருந்திருக்கு. லேட்டர் வந்து பாபா மகா சமாதி ஆகிறாரு. ஸோ பாபா மகா சமாதி ஆனதுக்கப்புறம் என்ன என்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்கன்னா, பாபாவோட ரொம்ப நெருங்கிய அரியவர்கள், அதாவது மாதவ், துக்காராம் இந்த மாதிரி இருக்கவங்க தான் பாபாக்கு வந்து மார்னிங் அந்த காக்கடா ஆரதி பண்ணி இந்த குளிக்க வைக்கிறது, இந்த இந்த ப்ரொசீஜர் எல்லாமே பண்ணுவாங்களாம். ஸோ அந்த சமயத்தில் என்ன ஆயிருக்கு, அவங்களுக்கு சம்ஸ்தானத்துலேருந்து வந்து டெய்லி அவங்களும் சுடுதண்ணியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி பாபாக்கு இதெல்லாமே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்போ என்ன ஆயிருக்கு, ஒரு நாள் இந்த பாட்டி செல்லம்மாள் பாட்டியோட கனவுல வந்து பாபா வந்து சொன்னாராம், எனக்கும் குளிராதா, எனக்கும் நீங்கள் கொஞ்சம் சுடுதண்ணி தரலாம்ல அப்படிங்கிற மாதிரி பாபா கனவுல, அந்த செல்லம்மாள் பாட்டியோட கனவுல வந்து சொன்னாங்களாம். ஸோ அன்னையிலிருந்து இன்ன வரைக்குமே டில் டுடே, இனிமேல் நாளைக்கு இன்னும் இருக்க போகிற எல்லா வருஷங்களையுமே வந்து அந்த ஃபேமிலி தான் வந்து பாபாக்கு சுடுதண்ணி காலையில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்களாம். ஸோ ராமகிருஷ்ண ஐயர் அந்த தாத்தா இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாரு. அடுத்தது அவரோட ஜென்ரேஷன் தான் வந்து விஸ்வநாத் ஐயர். ஸோ அந்த தாத்தாவோட ஃபோட்டோ வந்து இங்கே நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் வந்து பாருங்க. தம்ப்நெயிலையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த தாத்தாவை தான் நாங்கள் வந்து மீட் பண்ணியிருந்தோம். ஸோ அவரோட பையன் பிரசாத் ஐயர். ஸோ அவருமே இப்போ இந்த லெகசி வந்து ஃபாலோ பண்ணி அவங்க இதை வந்து கண்டினியூ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ எவ்ரிடே என்ன பண்ணுவாராம், அதாவது இப்போ இருக்கிற தாத்தா விஸ்வநாத் ஐயர் தாத்தா மார்னிங் ஒன் தேர்ட்டிக்கு எழுந்துட்டு வீட்டில் ஒரு சிம்பிளாக ஒரு பூஜை எல்லாம் முடிச்சுட்டு நேராக துவாரகமாய்க்கு வருவாராம். துவாரகமாய் வந்து அப்போ க்ளோஸ் ஆயிருந்தாலுமே வெளியே நின்று நல்லா பாபா வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு நேராக இவரோட ஹோட்டலுக்கு வந்து போவாராம். ஸோ அந்த ஹோட்டல் பேர் தான் வந்து சுவாமி மெட்ராஸ். இதை வந்து இப்போ இருக்க தாத்தா விஸ்வநாத் ஐயர் இவங்களோட அப்பா ராமகிருஷ்ண ஐயர் இருக்கையிலே அந்த ஹோட்டல் வந்து கட்டிட்டாங்க. நிறைய அந்த சவுத் இந்தியன் பீப்புளெலாம் வந்து அங்கே தான் போய் அவங்க எல்லாமே வந்து சாப்பிடுவாங்க. ஸோ என்ன பண்ணுவார், பாபா வந்து ப்ரே பண்ணிட்டு ஒன் தேர்ட்டிக்கு எந்திரிப்பார். சாமி கும்பிட்டு துவாரகமாய்க்கு வந்து பாபாவையும் பார்த்துட்டு லேட்டர் இவரோட கடை சுவாமி மெட்ராஸ் ஹோட்டல் அங்கே வந்து போயிட்டு எல்லாத்தையும் ஓவர்சீ பண்ணுவாராம். ஓகே, ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் நல்லா போயிட்டு இருக்கா, அவரோட ஃபுட்லாம் வந்து கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்களான்னு பார்த்துட்டு கரெக்டாக ஃபோர் ஃபோர் தேர்ட்டி அந்த டைமில் சுடுதண்ணிலாம் காய வச்சு ரெடியாக எடுத்துட்டு ஒரு சன்ஸ்தானுக்கு உள்ள கோயிலுக்குள்ளே வந்து போவாராம். இவருக்கு, இவரோட ஒய்ஃப்க்கு, இவரோட பசங்களுக்கு எல்லாமே லைக் ஈஸி என்ட்ரியா, எப்போ போனாலும் இவங்களுக்கு வந்து ஈஸியாக உள்ளே வந்து போயிடலாமா.
ஸோ போய் கொடுக்கும்போது அவர் என்ன பண்ணுவாராம், கரெக்டான லெவலில் இருக்கா அப்படின்னு பார்ப்பாராம். ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நார்மல் கோல்டு வாட்டர் யூஸ் பண்ணி தாத்தா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருவாராம். சன்ஸ்தான்குள்ளேயே வந்து சமாதி மந்திருக்கு பேக் சைடு வந்து ஒரு கிணறு இருக்கான். ஸோ அந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து யூஸ்வலி வந்து அவங்க மிக்ஸ் பண்ணி கரெக்ட் பண்ணி கொண்டு போய் வந்து பாபா குளிக்கிறதுக்கு வந்து கொடுத்துருவாங்களாம். காக்கடா ஆரத்தி நடக்கும். காக்கடா ஆரத்தி நடந்து முடிச்சதுக்கு அப்புறமா பாபா வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ அதை பார்த்துருந்தவங்களுக்கு தெரியும், பாபாவோட வஸ்திரத்தை எல்லாமே காஞ்சிட்டு தண்ணி வந்து ஊற்றுவாங்க. அப்படியே மினு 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 மின்னு வர பாபா அப்படியே இந்த இடம் எல்லாமே அப்படியே ஷைனிங்காக இருக்கும், கண் எல்லாமே. ஸோ நீங்கள் அது இன்னும் பார்த்ததில்ல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டெய்லியுமே காலையில் வந்து ஷிரடி லைவ் அப்படின்னு போட்டிங்கன்னா அரௌண்ட் ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்க்கலாம். அதை லைவ்லேயும் பாருங்கள். கண்டிப்பாக நேரில் போக முடியும் அப்படிங்கிறவங்க நேரில் போகிறப்ப போய் காக்கடா ஆரத்தி வந்து கண்டிப்பாக பாருங்கள். அது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ காக்கடா ஆரத்தி முடிஞ்சதுக்கு அப்புறமா டெய்லியுமே சன்ஸ்தானத்துலேருந்து ஒரு போர்ஷன் வந்து தாத்தாக்கு வந்து கொடுப்பாங்களாம். ஸோ அவுட் ஆஃப் கிராட்டிடியூட் அவங்க கிட்ட தான் தீர்த்தம் வருது அப்படிங்கிறனால டெய்லியுமே பாபாக்கு அபிஷேகம் முடிஞ்ச தீர்த்தத்தை வந்து தாத்தாக்கு ஒரு போர்ஷன் கொடுப்பாங்க. அதான் அவர் வந்து அவரோட ஹோட்டலில் வச்சிருப்பாராம். அவங்களுமே சாப்பிட்டு அவங்க ஹோட்டலில் வேலை செய்கிறவங்க, அன்னைக்கு அவங்க ஹோட்டலில் சாப்பிட வரவங்க எல்லாத்துக்குமே வந்து தாத்தா வந்து கொடுப்பாங்களாம். ஸோ இதை வந்து எனக்கு கவிதாக்கா தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் மைண்டில் வச்சுட்டே இருந்து இந்த தடவை நம்ம போகும்போது கண்டிப்பாக போகணும் அப்படின்னு நான் வந்து போய் பார்த்துருந்தேன். அண்ட் லக்கீலி எனக்கு இதில் ஒரு இந்த பாட்டிலில் வந்து இப்போ கொஞ்சம் நான் நிறைய பேத்துக்கு கொடுத்து காலி ஆயிடுச்சு. அதில் ஒரு முக்கால்வாசி வந்து எனக்கு வந்து கிடைச்சிது. ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் போனதுமே வந்து தீர்த்தம் முன்னாடி ஒரு இது மாதிரி வச்சிருக்காரு. அதில் வந்து எல்லாத்துக்குமே தாத்தா கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாரு. நாங்கள் எல்லாருமே வந்து குடிச்சிட்டோம். குடிச்சிட்டு நான் கிளம்பி வரும்போது என்ன பில்லாம் பே பண்ணிட்டு கிளம்பி வரும்போது நான் அவங்களோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு கேட்டப்ப தாத்தா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்வீட்டாக வந்து எங்களுக்குள்ள நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. எடுத்து முடிச்சுன்னு இன்னைக்கு நாளைக்கு கிளம்புறீங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லைங்க தாத்தா, இன்னைக்கு நாங்கள் கிளம்புறோம்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்து ட்ரா வந்து ஓப்பன் பண்ணி இந்த ஒரு பாட்டில் வந்து எனக்கு எடுத்து கொடுத்தாரு. இதில் முக்கால்வாசி வந்து தீர்த்தம் இருந்துச்சு. என்னோட சந்தோஷத்துக்கு வந்து அளவே இல்லை, அவ்வளோ எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. Because totally unexpected இது. அதாவது தீர்த்தம் வந்து கொஞ்சம் கிடைச்சாலே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இதில் ஒரு முக்கால்வாசி எனக்கு வந்து கிடைச்சிருந்துச்சு. அவ்வளோ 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 ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே ஷிரடி போனீங்கன்னா சுவாமி மெட்ராஸ் ஹோட்டலுக்கு போங்க. பாபா அபிஷேகம் பண்ண தீர்த்தம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதாவது ஒரு ஆஃப்டர்நூன் வரைக்கும் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது தீர்த்தம் எவ்வளோ இருக்கும் அது வரைக்கும் தாத்தா கொடுத்துட்டே இருப்பார் போல். ஸோ முடிஞ்ச அளவு மார்னிங்கே வந்து போயிருங்க. மார்னிங் வந்து ஹோட்டல் வந்து ஃபைவ் ஓ கிளாக்லேருந்தே வந்து ஓப்பனில் தான் இருக்கும். நீங்கள் எல்லாருமே பிரேக்ஃபாஸ்ட்டுமே சூப்பராக அங்கே போய் சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு பாபாவோட தீர்த்தத்தையுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கும் கிடைச்சதுன்னா நீங்கள் ஏதாவது பாட்டில் கொண்டு போங்க, அதில் வந்து ஊற்றி கொடுப்பாங்க. நான் ஆக்சுவலி வந்து அங்கே சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு குட்டி பாட்டில் நான் வந்து தேடிட்டு இருந்தேன். கிடைச்சா நம்ம வாங்கிக்கலாம்னு பார்த்தா எனக்கு குட்டி பாட்டில் கிடைக்கல. சரி ஓகே நம்ம வந்து சாப்பிட்டு மட்டும் வந்துக்கலாம் அப்படின்னு போனேன். பட் பார்த்தா நான் என்ன நினச்சிருந்தேனோ எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு குட்டி பாட்டில் தீர்த்தம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்னு ஆசையாக இருந்துச்சு. பார்த்தா பாபாவே வந்து ஓகே நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துட்டாரு. So I was very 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 happy. So இந்த தீர்த்தத்துக்கு வந்து நிறைய மகிமைகள் எல்லாமே இருக்குது. எப்படி வந்து எல்லா புண்ணிய தீர்த்தங்களுக்கெல்லாம் எப்படி ஒவ்வொரு மகிமை இருக்கோ அதே மாதிரி தான் நம்ம பாபா ஸ்நானம் பண்ண தீர்த்தத்துக்கும் வந்து நிறைய மகிமைகள் இருக்குது. நிறைய நிறைய நோய்களை வந்து இது வந்து குணப்படுத்தியிருக்கு.
அண்ட் தாத்தாவோட ஒய்ஃப்கே வந்து ஒன்ஸ் அவங்களுக்கு வந்து ஹார்ட்டில் வந்து நிறைய பிளாக்ஸ்லாம் இருக்குது, சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு ரெண்டு மூணு டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் வாங்கினப்பையும் எல்லாருமே வந்து அதான் சொன்னாங்களாம், எஸ் சர்ஜரி பண்ணணும்னு. பட் ஒன்ஸ் வந்து சன்ஸ்தானில் இருக்க ஒருத்தர் வந்து சொன்னாராம், நீங்கள் வந்து நீங்கள் சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட சன்ஸ்தான் ஹாஸ்பிட்டலில் வந்து நீங்கள் ஒரு ஒப்பீனியன் வாங்குங்கன்னு சொன்னப்ப தாத்தாவும் தாத்தாவோட ஒய்ஃபும் வந்து அந்த ஃபைல் எடுத்துகிட்டு போகும்போது அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, டாக்டர்ஸ் வந்து பார்த்துட்டு எஸ் நமக்கு ப்ராப்ளம் இருக்குதா, பட் சர்ஜரி பண்ணுற அளவுக்கு இது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது, நான் ஒரு டேப்லெட் மெடிசன்ஸ்லாம் தரேன், அது நீங்கள் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சரியாயிரும்னு சொன்னாங்களாம். ஸோ அதையவே வந்து அவங்க ஒரு இதாக நம்பிட்டு அந்த மெடிசன்ஸ் மட்டுமே சாப்பிட்டு இது பண்ணியிருக்காங்க. பாட்டி வந்து லைக் லாஸ்ட் பிரெத் அவங்களோட இது வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லாமல் நல்லபடியாக தான் வந்து இருந்துட்டு போயிருக்காங்களாம். அண்ட் இதே மாதிரி இன்னொருத்தர் வந்து லண்டன்லேருந்து வந்து அவங்களோட அப்பா வந்து கேன்சரோட லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்கேன், ஸோ வந்து தீர்த்தம் வேணும்னு கேட்டப்ப அன்னைக்கு வந்து தாத்தா கிட்ட வந்து ரொம்ப கம்மியான தீர்த்தம் தான் இருந்துச்சாம். அண்ட் இதுவுமே ஒரு முக்கியமான விஷயம், அவருக்கே தெரியாதான், அதாவது சன்ஸ்தான்லேருந்து ஒரு ஒரு நாள் வந்து நிறையா தருவாங்களாம், ஒரு நாள் கம்மியாக தருவாங்களாம். ஸோ அது எப்படிங்கிறது வந்து அவருக்கே தெரியாதான். ஸோ அந்த அன்னைக்கு வந்து ரொம்ப அவர்கிட்ட கம்மியாக தான் இருந்துச்சு, ரொம்ப லிட்டிலாக தான் வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்காரு. அவர் சொன்னாரா, இது எப்படி நான் டெய்லியும் எங்கள் அப்பாவுக்கு வந்து கொடுப்பேன்னு கேட்டப்ப நீங்கள் நார்மல் வாட்டர் கூட வந்து மிக்ஸ் பண்ணிருங்க, மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காரு. ஸோ அவர் திரும்ப லண்டன் போயிட்டு அவங்களோட அப்பாக்கெலாம் கொடுத்து அவர் சொல்கிறக்கே வந்து எனக்கு இதாக இருக்குது. அதாவது என்னென்னா, அவர் நார்மல் ஆகிட்டாங்க, அந்த கேன்சர் பேஷண்ட் அவர் வந்து ரொம்ப க்யூர் ஆகி அவர் அகெயின் ஷிரடிக்கு வந்து அவரோட பையன் கூடயே வந்து இந்த தாத்தா வந்து பார்த்து ரொம்ப thank பண்ணாங்களாம். ஸோ thank பண்ணிட்டு இன்னைக்கு வந்து உங்களோட ஹோட்டலில் வந்து நாங்கள் அன்னதானம் வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சைக் லைக் சம் அமௌண்ட்லாம் வந்து பே பண்ணிட்டு போனாங்களாம். ஸோ அதே மாதிரி இந்த தீர்த்தத்துக்கு வந்து நிறையா நிறையா நிறைய வந்து மகத்துவம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்க்குறவங்க ஷிரடி போனீங்கன்னா சுவாமி மெட்ராஸ் ஹோட்டலுக்கு வந்து மார்னிங் போனீங்கன்னா தாத்தா வந்து தீர்த்தம் தருவார். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வாங்கி குடிங்க. கண்டிப்பாக நீங்கள் எத்தனை தடவை ஷிரடி போனாலுமே கண்டிப்பாக இந்த பிளேஸ்க்கு போங்க. Because நம்மளுக்கு கிடைக்காது. உள்ளே வந்து காக்கடா ஆரத்தி பார்த்துட்டு வெளியே வரவங்களுக்கு மட்டும்தான் வந்து வெள்ளை பிரசாதம் தீர்த்தமும் தருவாங்க, மற்ற யாருக்குமே வந்து கிடைக்காது. ஸோ மற்ற நம்ம வெளியே இருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த சுவாமி மெட்ராஸ் ஹோட்டலுக்கு நம்ம போனோம்னா கண்டிப்பாக தாத்தா நம்ம எல்லாத்துக்குமே தீர்த்தம் தருவார். ஆனால் அந்த தாத்தாக்கு வந்து இன்னொரு பேர் என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வநாத் ஐயர் அலைஸ் பாபா ஐயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ ஒரு தேஜஸோடு இருந்துச்சு அந்த தாத்தாவோட ஃபேஸ், ஒரு கருணையோட ஒரு ஸ்மைலிங் ஃபேஸாக ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் thank you கவிதாக்கா, நீங்கள் சொன்னனால தான் வந்து நான் இங்கே போய் தாத்தாவை பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் பாபாவோட தீர்த்தம்லாம் எனக்கு நிறையா கிடச்சிது. ஸோ நான் இப்போ வந்து ஊருக்கு வந்துட்டேன். நான் என்கிட்ட இப்போ ட்ரைபாட்லாம் கூட இல்லை, நான் வந்து ஒரு டேபிள் மேலே தான் வச்சு ஷூட் பண்ணிருக்கேன். I came here for a medical emergency. நான் ஊருக்கு அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். And now everything is fine. So இனி வந்து ரெகுலராக நம்மளோட சேனலில் வந்து பேக் டு பேக் நிறையா வீடியோஸ் எல்லாமே வரும். அண்ட் சாரி இவ்வளோ நாள் வீடியோஸ் போடாதுக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஷிரடி போனால் மறக்காமல் மறக்காமல் சுவாமி மெட்ராஸ் ஹோட்டலுக்கு போய் பாபாவோட தீர்த்தம் வந்து வாங்கிக்கோங்க. பாபாவே அவரோட கனவுல வந்து நீங்கள் எனக்கு சுடுதண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்லி இன்னுமே அவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஸோ எவ்வளோ பெரிய விஷயம். பாபா காலத்துல இருந்து அவங்க ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
I am very happy நான் அந்த பிளேஸ்க்கு போய் தீர்த்தம் வாங்கினது. ஸோ நீங்கள் எல்லாருமே போய் வந்து பாபாவோட தீர்த்தம் வாங்கிட்டு நீங்கள் எல்லாருமே வந்து அதை சாப்பிடணும் அப்படின்னு நானுமே வந்து சீக்கிரமாக நீங்கள் எல்லாருமே ஷிரடி போகணும் அப்படின்னு நானுமே வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். அண்ட் I hope இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு உங்களோட லைஃப்பில் பாபா ஏதாவது மிராக்கல்ஸ் பண்ணியிருப்பாரு, கண்டிப்பாக பண்ணியிருப்பாரு. அது நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் எவ்ரி தேர்ஸ்டே வந்து பாபா ஒவ்வொருத்தரோட லைஃப்பில் வந்து நடந்த மிராக்கல்ஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம அதையுமே வந்து கன்டினியூ பண்ணி கொண்டு போகலாம். நீங்களும் உங்களோட லைஃப்பில் இருந்த மிராக்களை மறக்காமல் இந்த நம்பருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். So let us all be blessed by Baba. Om Sairam. Next week இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாருமே வந்து மீட் பண்ணுறேன். Until then it's bye from Nandini. Om Sairam.